ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு கேஷுவல் டே ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரியும் உங்களுக்கு தோணும். ஆனால் வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு vlogs போட்டு, சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு vlog தான் ஷூட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மார்னிங்லேருந்தே vlog எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். யூடியூப் பற்றி வந்து சிலதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லலாம். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பை நம்பி நம்ம இருக்கிற ஜாபை விடுறதோ இல்லாட்டி வந்து வேறு ஏதோ ப்ரொஃபஷ்னல் சூஸ் பண்ணாமல் யூடியூபையே நம்பிட்டோம் இருக்கக்கூடாது. யூடியூப் வந்து ஒரு பேஷனாக நினச்சி நம்ம உள்ளே வந்தோம்னா, நம்மளோட எஃபர்ட் போட்டோம்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ்லாம் தெரியும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன தான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் நம்மளை வந்து பிடிச்சா மட்டும்தான் நிறைய பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது ஏன்னு தெரியல, என்னோடய இதுலேருந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும். காரணமே இல்லாமல் சில பேரை வந்து பிடிச்சிரும். அவங்கள ஆஹா ஓஹோன்னு தூக்கி விடுவாங்க. அவங்க எது பண்ணாலும் ஒரு சின்ன சாம்பார் ரெசிபி தான், அதை போடுங்க போடுங்கன்னு கம்பல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு என்ன ஒரு ஹெல்த்தியான ரெசிபி போட்டாலும் நம்மளை பிடிக்காட்டி அது வந்து நிறைய வந்து ஷோ ஆகாது. அவங்களும் வந்து அதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பண்ணுறதுக்கே ஒரு மோட்டிவ் இல்லாமல் போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு டக்குன்னு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நான் அந்த தப்பு தான் பண்ணேன். நான் யூடியூப்லாம் நான் பண்ணுவேன்னா அந்த ஜேர்னிக்குள்ளே என்ட்ரு ஆகுனான்னு நான் நினச்சே பார்க்கல. ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்தது தான். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் இஷ்டத்துக்கு வீடியோ போடுறது, அது யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே வந்து நிறைய ரீச் ஆகலை. சில பேர் வந்து நான் யாரையும் குறை சொல்லணும், யாரையும் வந்து தள்ளி பேசணும்னு நான் சொல்லலை, என்னோடய அனுபவத்தை தான் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். சில பேர் வந்து ஒன்றுமே இருக்காது, கண்டென்ட்டாக இருக்காது, ஏதோ ஒன்று பண்ணாலும் அது நிறைய ப்ரைஸ் ஆகும், ஓஹோன்னு ஓடும், நல்லா தூக்கி விடுவாங்க, பயங்கரமாக கமெண்ட்லாம் பண்ணி என்கரேஜ் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் நடக்கவே நடக்கலை. ஏன்னா வந்து நான் பிளான் பண்ணி நான் வரவே வரல. என்னை பார்த்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட சில டிப்ஸ், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு அடிபட்டு நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன்ல, என்கிட்ட கேட்டு இது பண்ணாங்க. அவங்க வந்து பக்காவாக ப்ராப்பராக பிளான் பண்ணி வந்ததுனால அவங்க நல்லா வந்து ரீச் ஆகிட்டாங்க.
இதில் இன்னொரு விஷயம்னா, நம்ம யாரையும் பார்த்து அவங்க இப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இல்லையே, அவங்க இவ்வளோ ரீச் ஆகுறாங்க, அதை நினைக்கவே கூடாது. குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டு ஒரே ஃபோக்கஸில் போதோ, நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம ஒரே சைடு போயிட்டே இருக்கணும் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கஷ்டத்துக்கு பலன் உண்டு. ஆனால் வெல் பிளானாக ப்ரிப்பேராக வரணும்னு சொல்கிறேன். யூடியூப் மட்டும் இல்லை, எந்த ப்ரொஃபஷ்னலுக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம யூடியூப்குள்ளே இருக்கிறதுனால சில மாற்றங்கள்லாம் கொண்டு வருவோம். அந்த மாற்றங்களாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக நம்மளே பார்த்து பார்த்து செய்வோம். எக்ஸாம்பிள் வந்து நான் நிறைய திங்ஸ்லாம் வாங்கி டம்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம காலி பண்ணிட்டு போவோம், வேறு ஊருக்கு போவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எப்படி இருக்கணும் முக்கால்வாசி நான் நேச்சராக தான் பண்ணிகிட்ருக்கேன். சிலது வீட்டுக்கு தேவையான பொருள் அத்தியாவசியம் மட்டும்தான் நான் வாங்குவேன். யூடியூப்புக்காக நான் வாங்குறது ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ச ஸ்டார்டிங்லேருந்தே என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தால் தெரியும், நான் ரொம்ப ஓவராக டெக்கரேட் பண்ணி அப்படி பண்ணிலாம் இருக்க மாட்டேன். ஆனால் வந்து சில விஷயம் நம்ம வாங்குறதுனால என்னவோ, நீ நீ வந்து பணம் வருது உனக்கு, பணம் வர்றதுனால தான் நீ எல்லாம் மாற்றுற அப்படி இப்படின்ட்டும் சொல்லுவாங்க. நம்ம யாரை நம்புகிறோமோ ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களுக்கே நம்ம மேலே ஒரு பொறாமை வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவாக நிறைய பேசுவாங்க. இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுவோம், இதில் வந்து நிறைய இருக்குது எடிட்டிங், வாய்ஸ் ஓவர், அதுவும் ரெண்டு குழந்தைங்க தனியாக வச்சுட்டு நம்ம ஹேண்டில் பண்ணுறது. இவங்கெல்லாம் வெளியில் போய் விளையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வீட்டுக்குள்ளேயே தான், சின்ன வீடு, இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் அதுலேயும் சொல்லுவாங்க, நீ இப்படி பேசினா நல்லாயிருக்கும், நீ எதுக்கு இப்படி பேசுகிற, போல்டாக பேச, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு அவ்வளோ யோசிக்க மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, தட்டி கொடுக்காட்டியே வந்து தள்ளி விடக்கூடாது, அதுதான் என்னோடய பாலிசி. அதெல்லாம் பண்ணி நம்மளை டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து இதில் இறங்கிட்டோம்னா யாரோட பேச்சையும் கேட்கக்கூடாது. ஸ்டார்டிங்லலாம் நான் அந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்டுட்டு ரொம்ப டவுன் ஆகிருக்கேன். ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிட்டு ஃபீல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ யாராச்சும் எனக்கு பாசிட்டிவாக அவங்களோட இதை அப்ரோச் சொன்னாலும் சரி கேட்டுக்குவேன். ஆனால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். என்னோடய மனசாட்சிக்கு எனக்கு என்ன தோணுதோ, நான் நல்லா செய்கிறேன், நல்லது செய்கிறேன்னா நான் வந்து யாரையுமே கேர் பண்ணிக்கவே மாட்டேன். என்னோடய வழியில் போயிட்டே இருப்பேன். அதே தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஒன்ஸ் வந்து நீங்கள் செய்கிறது கரெக்டு, உங்கள் மனசாட்சிக்கு அது ஓகே. நம்மளோட இல்லூஷன் வந்து எப்போவுமே நம்மளுக்கு சொல்லும் ஒரு விஷயம், அதை கேட்டுட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே போல் பணம் பணம் நினச்சி நம்ம யூடியூப்குள்ளே வரக்கூடாது. பணம் வந்து நம்ம செகண்டரி நினைக்கணும். ஒரு பேஷன் ஒரு பேஷன் நினச்சி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கு கடவுள் வந்து கொடுப்பார், நல்லதே நடக்கும், அவ்வளோதான். என்னோடய அனுபவத்தில் வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை வருஷம் ஆக போகுது யூடியூப்குள்ளே வந்து. ஆனால் நான் ஒரு ரூபா கூட இன்னும் ஏர்ன் பண்ணல, எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு நாள் வீடியோ போடாட்டியும் ஒரு ஃபீலிங்காக இருக்கும், கில்ட்டாக இருக்கும், நம்ம போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு அவ்வளோ ப்ரிஷியஸ். நிஜமாக சொல்கிறேன், நான் வீடியோக்காக சொல்லணும்னு சொல்லலை. அப்பப்போ நினைப்பேன், நம்ம குவிட் பண்ணிடலாமா, யூடியூபே நமக்கு வேணாம், நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல, நமக்கு பாசிட்டிவாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஈவன் வந்து கமெண்ட்ஸ் எனக்கு நிறைய வராது. ஒரே ஒரு கமெண்ட் வந்தாலும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
கமெண்ட்ஸ் வரலனாலும் ரொம்ப டவுன் ஆயிடுவேன். லைக்ஸ்லாம் நிறைய வரும், ஆனால் கமெண்ட்ஸ் வராது. அப்போ நம்மளை யாருக்கும் பிடிக்கலையா அந்த எண்ணம்லாம் வந்துடும், அப்படியே டவுன் ஆயிடுவேன். உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன யூடியூபரோட வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையா அது செகண்டு தான். அட்லீஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு எஃபோர்ட்டே இல்லாமல் நார்மலாக சல்லுன்னு ஒரு வீடியோ பண்ணிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ லைக்ஸு, அவ்வளோ கமெண்ட்டு, அவ்வளோ தூக்கி விடுறது. ஒரு சொசைட்டிக்கு வந்து ஒரு நல்ல கருத்தே அவங்க சொல்ல மாட்டாங்க. ஈவன் வந்து குழந்தைங்கள ஸ்பாயில் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். ஆனால் அதுக்கு அவ்வளோ கமெண்ட் வந்திருக்கும், அவ்வளோ அப்ரிசியேஷன் வந்திருக்கும். இப்போ நார்மலாக வந்து நல்லதை நினச்சி செய்கிறவங்களுக்கு இவ்வளோ ப்ரைஸ் கிடைக்கிறதுல தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட தாட்ஸை வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதில் எதுவும் தப்பாலாம் பேசல, என்னோடய அனுபவத்தை மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே வந்து பிளான் பண்ணி ப்ராப்பராக நம்ம யூடியூப் வந்து ரன் பண்ணும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். முன்னாடி வந்து நிறைய டுட்டோரியலாக பார்த்துட்டு எப்படி என்னன்னு சொல்லிட்டு எடிட்டிங் ஓரளவுக்கு பேசிக் கற்றுக்கிட்டு, எடிட்டிங் வந்து பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் வந்து இறங்கிட்டிங்கன்னா நிறைய உங்களுக்கே நீங்கள் கற்றுக்க கற்றுக்க அதுவே உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். எடிட் பண்ணும்போது நிறைய விஷயம் நீங்களே லேர்ன் பண்ணிக்குவீங்க. ஒரு ஒரு முறை எடிட் பண்ணும் போதும் நிறைய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து யூடியூப் நல்ல பிளாட்ஃபார்ம் தான். ஆனால் வந்து காசு மட்டும் சம்பாதிக்கணும், நமக்கு வந்து இப்போ ஃபினான்ஷியலாக ஒரு நிலமை மாறணும்னா அதை நான் யூடியூப் வந்து ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வந்து வெளியில் நிறைய விஷயம் நமக்கு இருக்குது, நம்மளை சுய தொழிலாக இருக்கட்டும், நிறைய நிறையவே இருக்குது. இப்போ எனக்கு வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கிடையாதுன்னா நான் உருவாக்கிக்கலாம். இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் நினைப்பேன் டீச்சிங் ஜாப் போகலாமா, இங்கே எங்கேயாச்சும் ரெஸ்யூம் கொடுக்கலாமான்னு நினைப்பேன். ஆனால் வந்து குழந்தைங்க ரெண்டு பேருமே குட்டீஸாக இருக்கிறதுனால நம்ம மார்னிங் அவங்கள விட்டுட்டு அவங்க ஒரு ஒரு மணிக்குள்ளே வருவாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கணும். வீட்டில் இருந்து அவங்கள வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்கணும். அவங்க வந்து தனியாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே இதனால தான் இப்படியே ஓடிட்டுருக்கு. என் வீட்டுக்காரங்க என்ன தான் நல்லா பார்த்துக்கிட்டாலும் நம்ம வந்து வெளியில் போய் நமக்கான காசை சம்பாதிச்சு வச்சுட்டோன்னா நம்மளோட அப்பா அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம கையிலேருந்து எடுத்து செலவு பண்ணுறது நமக்கு வந்து பெரிய ஆத்ம திருப்தியை கொடுக்கும். இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.